ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மண்டே ஈவினிங் எடுத்த விலாக் தான். இது ஒரு சின்ன விலாக் தான். ஏன்னா நான் பாப்பா வந்துட்டு கொஞ்சம் கடைக்கு போயிருந்தோம். பாப்பாவுக்கு க்ரையான்ஸ் வேணும்னு இருந்தாங்க. சரி வீட்டில் இருக்குது, அதெல்லாம் வேறு வேறு ப்ராஜெக்ட்லாம் கொடுத்தா செய்கிறதுக்கோசரம் அந்த க்ரையான்ஸ்லாம் வச்சுருக்கேன். இப்போ இவளுக்கு சும்மா சின்னதாக வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ஷாப்பிங் தான் போயிருந்தோம், மினி ஷாப்பிங். அதுக்கப்புறம் பாப்பாவும் போயிட்டு அவங்களுக்கு செம்ம ஹாப்பி வாங்கி கொடுத்தோன்னே. சரின்ட்டு அவங்களும் கிளம்பி எப்படி நடந்து வராங்க பாருங்கள். இதை வேற கொடு நான் தூக்கிட்டு வரேன், நான் இல்லை வேண்டாம் வேண்டாம் நானே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் செப்பல் வாங்கியிருந்தாங்க பாப்பா. என்றைக்காச்சும் போடும்போது நான் கண்டிப்பாக விலாகில் காட்டுறேன், நல்லாயிருக்கும் செப்பல் அவளுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அது வெயிட்டு இல்லை, ஒரு செப்பல் ஒரு செப்பல் ஒரு ரெண்டு செப்பல் என்னமோ இருந்தது. எனக்கும் ஒரு செப்பல் வாங்கியிருந்தேன், அதையும் வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், போடும்போது காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதை எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. சரி ரேஷு நானே எடுத்துகிட்டு போய் அப்பாண்ட காட்டுறேன். அப்பா வீட்டில் தான் இருந்தாங்க, அவங்க ஜிம்முக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்குள்ளேயே வீட்டுக்கு வந்துட்டோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு காட்டில் தான் இவங்க போயிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவரும் பார்த்துட்டு ஜிம்முக்கு கிளம்பி போயிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை மார்னிங், இது மார்னிங் வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு வெளியில் கிளம்பிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி அவ்வளோ விலாக் எதுவும் எடுக்கலை நான், சும்மா சின்ன சின்ன கிளிம்பு கிளிப்பிங்ஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தேன் நான். சரி ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அவரும் கிளம்பிட்டு இருந்தாங்க. பாப்பாவும் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகல, ஏன்னா இங்கே கொஞ்சம் மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால நான் ஸ்கூலுக்கு அனுப்பலை செவ்வாய்க்கிழமை. வேண்டாம் வீட்டில் இருமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப மழை இங்கே கொஞ்சம், அதனால் சரின்ட்டு அனுப்பலை. வீட்டில் தானே இருந்தாங்க, சேட்டை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்க கிளம்பிட்டே இருந்தாங்க. இவங்க எங்கே போகிற அப்படி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன் கேட்கக்கூடாதுமா அப்படின்ட்டு. அவங்க கேட்டுகிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அதான் கோவம் வந்துருச்சு சொன்னதுக்கப்புறம் போ அப்படின்ட்டு திரும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி ஹஸ்பண்டும் வந்துட்டு அப்படியே அவங்களும் ரெடி ஆகிட்டே இருந்தாங்க. அவங்க வீடியோ எடுக்காத அப்படின்னாரு. நான் எடுப்பேன் அப்படின்ட்டு நான் எடுத்துகிட்டு இருந்தேன். சிரிச்சிட்டே இருந்தார். அவருக்கு ஒரே வெக்கம். பாருங்க பார்த்தீங்கனாலே தெரியும், எடுக்காத அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சரின்ட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ எடுக்கல. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்துட்டு ஸ்வீட் கார்ன் தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா இங்கே மழைன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால் ஸ்வீட் கார்ன் நல்லாயிருக்கும்ன்ட்டு ஸ்வீட் கார்ன் தான் செஞ்சுருந்தேன். அது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், செம்ம காமெடி ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் செம்ம ஹீட்டாக இருந்தது. நான் ஹீட்டு என்ன பண்ணேன், கை வச்சு எடுக்கலான்ட்டு எடுத்தேன், கை சுட்டுருச்சு. அதுக்கப்புறம் சரின்ட்டு ஒரு இடுக்கி மாதிரி வச்சு எடுத்து எல்லாத்தையும் கிண்ணத்தில் வச்சேன். எப்பவுமே தட்டில் வைப்பேன். அந்த கி அந்த ஒரு மாதிரி கிண்ணம் மாதிரி ஒன்று இருந்தது, அதில் வச்சேன். அது என்ன ஆயிடுச்சுன்னா அது கிண்ணமே சூடாக ஆரம்பிச்சிச்சு சோளம் சூடுனால. அதுக்கப்புறம் சோளம் சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் லவ் பேர்ட்ஸு ஃபுட்டு வந்து காலி ஆகிடுச்சு. காலி ஆயிடுச்சுன்னா இவங்க காலி பண்ணிட்டாங்க. அதனால் சரி ஃபுட்டு மாற்றிடுவோம் அப்படின்ட்டு எப்பவுமே ஃபுட்டு வைக்கும்போது வந்து கொஞ்ச நேரம் வந்துட்டு ரிலாக்ஸாக இவங்க கூட விளையாடிக்கிட்டு இருப்பேன். பெருக்கிட்டே இருந்தேன். சரி பெருக்கும்போது தான் பார்த்தா ஃபுட்டு காலி இவங்களது. அப்புறம் அதை ஃபஸ்ட்டு வந்து அந்த டப்பாவில் இருக்கிற எடுத்து வேஸ்ட்டு அங்கே எடுத்து வச்சுருந்தேன். அதில் எல்லாத்தையும் கொட்டிட்டு கவரில், ஏன்னா வந்துட்டு எறும்பு அதிகமாக வரும் தினை இருந்ததுன்னா, அதனால சரி மொத்தமாக பெருக்கிட்டே இருக்கும்போது க்ளீன் பண்ணிட்டா தான் நம்மளுக்கு வேலையோட வேலையாக முடியுன்றதுனால அதையும் சைட் பை சைட் செஞ்சிட்ருந்தேன். பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபுட்டு போட போகிறேன்னா அவங்க ஒரே ஹாப்பி.
அதுங்க எப்படி குழந்தைங்க மாதிரி நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் நம்புவீங்களா இல்லையான்னு தெரில. அதுங்க எப்படி விளையாடுதுங்க பாருங்க. நான் அந்த டப்பா எடுத்துகிட்டா எவ்வளோ இது பண்ணிகிட்ருக்கு பாருங்க அதுங்க. அதே மாதிரி கையில் வச்சு ஊட்டிகிட்டு இருந்தேன், கையில் சாப்பிடுது பாருங்கள் ஃபுட்டு. நான் எனக்கு கொஞ்சம் பழகிருக்கேன், கையிலலாம் வச்சு ஃபுட்டு கொடுத்தா வந்து சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்லாம் முட்டைலாம் வைப்பேன், அவிச்சிட்டு முட்டையை நல்லா உரிச்சிட்டு வைப்பேன்னா அந்த மாதிரிலாம் வைக்கும்போது கையில் தான் கொடுப்பேன், சாப்பிடுவாங்க அழகாக. இப்போ வைக்கிறதில்ல, முட்டை வைக்கணும் அவங்களுக்கு, நல்லா அவிச்சி அந்த மாதிரி தான் வைப்பேன். அதுக்கப்புறம் ஃபுட்டு போட்டுட்ருக்காங்க பாருங்கள், எப்படி நடந்துகிட்டே இருக்கான். பசி வந்துருச்சு பிள்ளைக்கு. இன்றைக்கி தான் காலி பண்ணானுங்களே. ஆனால் நேற்று வரையும் கொஞ்சம் இருந்தது. இதுங்க நைட்டோட நைட்டை காலி பண்ணிட்டுருக்குதுங்க, நானும் கவனிக்கவே இல்லை. சரின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டோன்னே அது பாருங்கள் பசி வந்துச்சு போல். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அவங்களும். எப்பவுமே ஃபுட்டு வச்சு இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஃபுட்டு வைக்கலனா கூட தெரியாது போல். இருக்கும்போது சாப்பிடவே சாப்பிடாதுங்க. எல்லாத்தையும் கொட்டிட்டு சண்டை போட்டுட்டு ஒன்றோட ஒன்று அதை நேற்று கொட்டிட்டாங்க, அந்த டப்பாவையே தள்ளி விட்டுட்டாங்க. அதுக்கு தான் என்ன சரி இந்த தடவை வைக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வைப்போம் அப்படின்ட்டு. ஏன்னா இதுங்க பறந்து சண்டை போட்டுக்கிறதுனால டப்பாலாம் கீழே தள்ளி விட்டு ஒரு அலப்பறை பண்ணிடுதுங்க வீட்டை. அதனால தான் நேற்று ஃபுட்டெல்லாம் கீழே கொட்டிக்கிச்சு அதுவே. அதுக்கப்புறம் பேப்பர்லாம் மாற்றிட்டேன், ஏன்னா எறும்பு வந்துடும்ன்ட்டு பேப்பர் மாற்றிட்டு எறும்பு சாக்கெலாம் போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டப்பா வந்து லைட்டாக ஆடுது, அந்த எல்லோ கலர் டப்பா. அதுக்கப்புறம் கை வச்சு தான் அமுக்கி விட்டுட்டு இருந்தேன் நான். சரின்ட்டு அப்புறம் வந்துட்டு அந்த டப்பா வந்து திருப்பி கீழே விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியும் இவனுங்க ரொம்ப சேட்டை பிடிச்ச பசங்கன்னு சொன்னால அது பாருங்க, கை விட்டால் பார்ப்பாங்க. ஒரு டைம் கையிலலாம் வந்து ஏறி உக்காஞ்சிட்டு இருப்பாங்க, விளையாடுவாங்க. அந்த மாதிரி என்றைக்காச்சும் இந்த மாதிரியும் ஜாலியாக எனக்கு டைம் பாஸ் ஆகும். ஏதாவது குக்கிங்லாம் முடிச்சிட்டேன்னா வேறு என்ன வேலை இருக்குதுன்னு பார்ப்பேன்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இந்த க்ளீனிங் வேலை தான் கொஞ்சம் செஞ்சிடுவேன். ஏன்னா பெருக்கும் போதே செஞ்சுட்டா வேலையோட வேலையாக முடிஞ்சிடும். இதை தனியாக நான் எடுத்து வச்சு செஞ்சிட்டு இருந்தேன்னா அப்போ தான் வந்துட்டு எனக்கு வேறு ஏதாவது வேலை வரும். அதனால் சைடு பை சைடு இந்த ஒர்க்கும் நான் இன்றைக்கி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் நானே இங்கே நியூஸ் பேப்பர் கிடைக்க மாட்டேங்குது, கைலாங்கடையெல்லாம் போய் சொல்லி வச்சுட்டு வரேன் நியூஸ் பேப்பர் எடுத்து வைங்கன்ட்டு. நியூஸ் பேப்பர் கிடைக்க மாட்டேங்குது. நான் ஒரு ரெண்டு பேப்பர் வாங்கிட்டு வந்திருந்தேன் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து. இது என்ன பண்ணிடுச்சு, லவ் பேர்ட்ஸு அது வந்து லவ் பேர்ட்ஸ் கூண்டு மேலே வச்சுருந்தேன் நான் அந்த பேப்பரை. இதுங்க என்ன பண்ணிடுச்சுங்க, அது கீழே விழுந்துட்டுருக்கும் போல், நானும் கவனிக்கல. அந்த பேப்பரோட நிலமைய மட்டும் பார்த்தீங்களா, நானே இங்கே பேப்பர் கிடைக்கலன்னு சுற்றிட்டு இருக்கேன். இதுங்க பார்த்ததுன்னா நல்லா அந்த பேப்பரெல்லாம் கடித்து தின்று சாப்பிடாதுங்க, கடிச்சு கடிச்சு போட்டுருவாங்க. அந்த பேப்பரோட நிலமைய பார்த்தாலே எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. ஒரு பேப்பர் போச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரின்ட்டு எப்பவும் இது அந்த கூண்டோட கீழ்ப்பகுதி வந்து இல்லை, அது வந்து இல்லைன்றதுனால நான் ஒரு அட்டை தான் நான் வந்துட்டு பிளாக் ஷீட் ஒன்று இருந்தது வீட்டில், அதை என்ன பண்ணிட்டேன் சரின்னுட்டு அதை தான் வந்து கட் பண்ணி அந்த இது மாதிரி ட்ராவ் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அதுக்கு. ஏன்னா வந்துட்டு அது வேஸ்டேஜ் அந்த மாதிரி போகும்ல, அது டாய்லெட்டில் அதில் தான் இருக்கும், அந்த பேப்பர் அதுக்கு தான் போட்டுருவேன் நான். எனக்கு எல்லாமே கூண்டு க்ளீனாக இருக்கும், அதனால் பேப்பர்லாம் போட்டுட்டு இருந்தனால. இந்த மாதிரி நம்ம தனியாக இருக்கும்போது வந்துட்டு வீட்டில் ஏதாச்சும் ஒர்க் பண்ணுவோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஏதாச்சும் ஒரு ஒர்க்கும் பண்ணும்போது ஜாலியாக தான் இருக்கும். அது வந்துட்டு எப்பவுமே வந்து வீட்டில் தனியாக தான் இருப்போன்றதுனால இந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம லவ் பேர்ட்ஸு பெட்ஸ்லாம் வளர்க்கும் போது நம்மளுக்குமே வீட்டில் யாரோ இருக்க மாதிரியே இருக்கும். அதே மாதிரி நாங்கள் தூங்கும்போது இவங்க தூங்கிடுவாங்க. சில பேர் வந்து கேட்பாங்க, லவ் பேர்ட்ஸ்லாம் எப்படி வளர்க்குறீங்க, அது சத்தம் போட்டுகிட்டே இருக்கும், நீங்கள் எப்படி வளர்க்குறீங்க அப்படின்ட்டு. ஒரு நாள் நான் உங்களுக்கு காட்டுறேன், நான் ஒரு வார்த்தை சத்தம் போடாதீங்க அப்படின்னா உடனே சைலண்ட் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் இவங்களை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது மேலே இவங்களையும் பார்த்தேன். சரி இவங்களுக்குமே கொஞ்சம் க்ளீனிங் தேவைன்றதுனால ஃபுல்லாக அவங்களையும் க்ளீன் பண்ணிட்டேன். என்னென்னா மழைன்றதுனால லைட்டாக அந்த சிப்பர் அதுங்களுக்கு வச்சுருக்க சிப்பர்லேருந்து தண்ணி கொஞ்சம் மேலே ஊற்றிக்கிச்சு போல் அதுங்களுக்கு. அதனால் கொஞ்சம் ஜ முடியெல்லாம் வெறச்சி போன மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்புறம் அதையும் கொஞ்சம் எடுத்து தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த மாதிரி வீட்டில் வந்துட்டு நம்ம லோன்லியாக ஃபீல் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி ஏதாச்சும் பெட்ஸு கூட இந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க் எதாவது பண்ணும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். நம்மளுக்கும் ஒரு ஆள் இருக்க மாதிரி தான் இருக்கும் இந்த மாதிரி இருக்கும்போது. அதுக்கப்புறம் ரேட் வீடியோலாம் அவ்வளோவா காட்டுறதில்ல. எதுக்கு அப்படின்னா வந்துட்டு ஏற்கனவே ஒரு பேர் வந்து இறந்துருச்சு. அது இறந்ததுலேருந்தே மனசே சரியில்லை. அதனால அந்த பக்கம் போகிறதே இல்லை, அவ்வளோவா வீடியோஸ் எடுக்கிறது நான். ஏன்னா கஷ்டமாக இருக்குது. அந்த ஒன்று இறந்ததே என்னால் இன்னுமே தாங்க முடியல. ஒரு பேராகவே அப்படியே இறந்துருச்சுங்க. ஏன்னா ஒன்று இறந்து ஒன்று இருந்தது. அப்புறம் அதுவும் என்ன ஆச்சுன்னு தெரில, அதுக்குமே ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அதுவுமே இறந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியும் ஸ்வீட் கார்ன் பார்த்தீங்களா எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அன்றைக்கி நான் ஸ்வீட் கார்ன் செஞ்சேன்னு சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா சாப்பிட்டுட்டு வச்சுருந்தாங்க பாருங்கள். அதை எடுத்து அதில் போட்டேன். பார்த்தா இவங்க நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா எப்போவுமே வந்துட்டு லவ் பேர்ட்ஸ்க்குலாம் இந்த ஸ்வீட் கார்ன்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட் கார்னு, அதுக்கப்புறம் வந்துட்டு சோளம் சாப்பிடுவாங்க. அப்புறம் எக்கு, பீட்ரூட்டு, கேரட்டு இதெல்லாம் ரொம்ப உயிர் அவங்களுக்கு. அதனால நான் வீட்டில் எப்போ செஞ்சாலும் இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் குழந்தைங்க தானே, அதனால் கம்பல்சரி ஒன்று வச்சுருவோம், ஒரு சோளம் அந்த மாதிரி தான். இப்போ என்னென்னா ரேட்டுக்குமே அதான் நான் ஃபீட் பண்ணுறேன். சோளம் கீளம் வந்து அதுவுமே சாப்பிடுங்க. அந்த சோளத்தோட மேலே இருக்க அந்த தோல் அது எல்லாமே அவங்களும் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒர்க்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் கடைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தேன். கடைக்கு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வரதான் போயிருந்தேன். அப்புறம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.